வல்ல வருஷத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் பரிசுத்தமும் தேவ கிருபையும் கிடைக்க ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கால வேளையிலே கர்த்தர் தாமே உங்களை கிருபையாய் நடத்தி தேவன் தம்முடைய மகிமையினாலே முடிசூட்டுவாராக. கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஒரு விடுதலையின் நாளாய் நடத்தி செல்வாராக. வாசிக்கலாம். ஒன்று யோவான் மூணு எட்டு ஒன்பது.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
பிசாசு கிரியை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் செய்யான்.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். அப்படித்தானே போட்டிருக்கு. ஆ
ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
ஆ ம் ம்
அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
ம் ஆமென். இப்போ தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான். ஏன்னா அவருடைய வித்து அவருக்குள் செடிப்பிக்கப்பட்டிருக்கு, விதைக்கப்பட்டிருக்கு. அந்த வேத வசனம் அவனுக்கு ஒரு காவலாக, வேலியாக இருக்கிறது. பரிந்து பேசுகிறவரை அடையாளம் காமிச்சேன். இப்போ தேவனால் பிறந்தவன். அப்போ பாவம் செய்கிறவன் பிசாசு ஆதி முதல் பிசாசு பாவம் செய்ததுனால அந்த பிசாசின் அடிமைக்குள்ளே இருக்கிறவன் அவன் அந்த பிசாசு எதெல்லாம் செய்தானோ அந்த சுபாவங்கள் அந்த பிசாசு அடிமைத்தனத்தோடு இருக்கிறவனுக்குள்ளே காணப்படுகிறது. ஆனால் அந்த பாவத்தை விட்டு விலகணும்னா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது மறுபடியும் அவன் பிறந்த அனுபவத்துக்கு வார்த்தையின் மூலமாய், பரிசுத்த ஆவியின் மூலமாய், ஜலத்திலும் ஆவியிலையும் மறுபடி பிறக்கும் போது அவருடைய வார்த்தை அவனுக்குள் காணப்படும் பொழுது அந்த பிசாசு அவனை நெருங்க முடியாது. அந்த வார்த்தை வேலியாக காக்கப்படுகிறது. தேவனால் பிறந்தவன் தன்னை காத்து கொள்ளுகிற யோசேப்பை போல, நான் ஒரு தேவனுடைய மனுஷன், இவ்வளவு பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு பாவம் செய்ய மாட்டேன். தேவனால் பிறந்தவன் சொல்லுவான், அந்த பாவத்தை நான் செய்ய முடியாது, நான் தேவனுடைய பிள்ளை, நான் ஒரு தேவனுடைய மனுஷன். அந்த உணர்வு அவனுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் யார், அவன் யார் என்பதை, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிறவன் என்பதை உணர்ந்ததுனாலே அந்த பாவத்தை வெறுத்து பாவத்தை மேற்கொண்டு ஓடுகிறான். அந்த இடத்தை விட்டு தன்னை காத்து கொள்ளும்படி அதை விலகி ஓடுகிறான்.
அப்ப நீங்களும் நானும் தேவனால் பிறந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குமானால் பாவத்தை விட்டு விலகி ஓடுவீர்கள். வசனத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தின்படி வாழ்க்கை அமையும் போது நீங்கள் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கிறீங்க. பெற்றோர்கள் தாயின் வயிற்றில் முதல்ல பாவியை பிறக்கிறோம். மறுபடியும் வசனத்தை விசுவாசிக்கும் போது, அதை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டு நம்ம ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராக நம்ம நடத்தப்படுகிறோம். மறுபடியும் பிறக்கப்பட்ட அனுபவம். அப்போது நம்மளுடைய சிந்தனைகள்லாம் மாறும். பரிசுத்தத்தை குறித்த சிந்தனை, உண்மையை குறித்த சிந்தனை, உத்தமத்தை குறித்த சிந்தனை, தேவனுக்கேற்ற சிந்தனை, இந்த சிந்தனைகளாக மாறும், செயல் மாறும், நம்முடைய நடவடிக்கையே மாறிடும். அதனால தேவனால் பிறந்த அனுபவத்துக்குள்ள நீ வாழ்ந்துட்டு ஒருவேளை அந்த வாழ்க்கையை பலனற்று காணப்படலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். மறுபடியும் அந்த அனுபவத்துக்குள்ள திரும்பணும்னா தேவனுடைய உறவுக்குள்ள வாங்க, தேவனுடைய வார்த்தையை கேளுங்க, பரிசுத்தாவி நிறைவுக்குள்ள வாங்க. அப்பொழுது அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்பொழுது நீங்கள் தேவ பிள்ளைங்கிற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கும். அந்த பாவத்தை விலகி ஓடுவீங்க, பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான். தேவனால் பிறந்தபடியினால் அந்த வார்த்தை அவனுக்குள் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறது, விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையினாலே பிசாசை தோற்கடித்து அவன் பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிறான். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.